ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சேல்ஸ் பண்ணுற 27 வகை சிறுதானியங்களை கொண்ட சத்து மாவு ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறேங்க. அதில் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேன், எப்படிலாம் நான் ரெடி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்களுக்கு நான் கொரியர் அனுப்புகிறேன் அப்படின்னு வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேங்க. இந்த சிறுதானியம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிறேங்க. இந்த 27 வகை சிறுதானியத்தில் பார்த்தீங்கன்னா நட்ஸு சேர்த்துருக்கேங்க, சீட்ஸ், வெள்ளரி விதை, பூசணி விதை சேர்த்துருக்கேங்க, பயிர் வகைகள் சேர்த்துருக்கேங்க, கருப்பு கவுனி அரிசி, காட்டியானம் அரிசி எல்லாம் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் திணை அரிசி, வரகு அரிசி, இந்த மாதிரி நிறைய சிறுதானியங்கள் சேர்த்துருக்கேங்க. மொத்தமாக 27 சிறுதானியம் சேர்த்துருக்கு, சேல்ஸ் பண்ணுறேங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த சிறுதானியங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நான் இப்போ ரைஸ் மில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுவேங்க. இது பார்த்தீங்கன்னா பயிறு வகைகள் அதோடு சேர்த்து அரைக்கிறதுக்காக நான் வறுத்து வச்சுருந்தேன், அதை தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன் இடையில வீடியோவாக. இந்த சிறுதானியத்தோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உடம்பு வலி, கால் வலி, முழங்கால் வலி எல்லாமே சரியாகுதுங்க. அப்புறம் டெலிவரிக்கு அப்புறம் வர தொப்பை கூட சரியாகுதுங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு தான் நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா டபுள் பேக்கிங் பண்ணிவிட்டு நம்மளுக்கு கொரியர் கவர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கான கொரியர் கவரில் போட்டு நான் வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறேங்க. நீங்கள் டுடே ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டுமாரோ ஆஃப்டர்நூன்குள்ளே கிடச்சிருங்க. Thanks for வாட்சிங்.